காவிரியில் கர்நாடக அரசு மேகதாது அணை கட்டும் விவகாரத்தில் திமுக அரசு சரியான வாதங்களை எடுத்து வைக்காததே உச்சநீதிமன்றம் திட்ட அறிக்கை தயாரிக்க அனுமதி கொடுத்து தீர்ப்பளித்திருக்கிறது என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த வழக்கில் திமுக அதிமுக மீது குறை கூறுவது கையால் ஆகாதவன் பிறர் மீது கை காட்டிவிட்டு செல்வது போன்று இருக்கிறது என்று ஜெயக்குமார் விமர்சித்திருக்கிறார்.
க கச்சத்தீவு விஷயத்திலையும் காவிரி நதி விஷயத்திலையும் காவிரி நதிநீர் பொறுத்தவரையில அம்மா தான் வந்து முழுமையான அளவுக்கு தமிழ்நாட்டின் உரிமையை வந்து நிலைநிறுத்தினாங்க. இந்த அரசை பொறுத்தவரை வந்து தூங்கு மூஞ்சி அரசாங்கம். அதனால வந்து ஒரு எந்த விதமான வந்து நடவடிக்கை வந்து மாநிலத்தில் உரிமை காப்பது நடவடிக்கை எடுக்கல. அதனுடைய விளைவு பார்த்தோன்னா இன்னைக்கு பார்த்தோன்னா உச்சநீதிமன்றம் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கிறதுன்றது அது உண்மையிலேயே பார்த்தா ஒரு திமுக பார்த்தாலும் சரியான அளவுக்கு வாதங்களை எடுத்து வைக்காததன் காரணமாகவும் தமிழ்நாட்டு உரிமையை வந்து ஒரு காக்க தவறின் காரணமாக இந்த ஒரு நிலை வந்து தமிழ்நாட்டில் ஏற்பட்டது. ஆனால் என்றைக்குமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து முழுமையான அளவுக்கு தமிழ்நாட்டு உரிமையை வந்து பெறுவதற்குண்டான அந்த உரிமையை நிலைநாட்டுவதற்குண்டான அந்த கடமையிலிருந்து என்னைக்கும் தவறாது.
அவங்க தொடர்ந்து ஆனா அதிமுக மேலதான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இந்த விவகாரத்துல. அதிமுக தான் இந்த.
பழுத்து பழுத்த மரம் தானே கல்லடி படும். அவங்க கையால் ஆகாதவங்க, அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்தவங்களை கை காட்டி தான் விடுவாங்க.